வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, அப்பாவின் கண்கள்சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வயிறும் பிள்ளையுமாக மருத்துவ விடுதியை நோக்கி புறப்பட தயாராகி கொண்டிருந்த சாந்தாவை பார்த்து, மாமனார் படத்துக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போடியம்மா என்றாள் சீதாலட்சுமி அம்மாள். அங்கே நின்றிருந்த ரங்கதுரை சட்டென்று தலையை திருப்பி தாயை நோக்கினான். சீதாலட்சுமியின் கண்களில் நீர் வரியிட்டிருந்தது. அவளுடைய உணர்ச்சிகளை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒரு புகைப்படத்துக்கு அடியில் விழுந்து கும்பிட்டு உயிரற்ற அந்த படத்தில் இருந்த உயிர் பிரிந்த ஒரு மனிதரின் ஆசிகளை பெற்றுக் கொள்வதில் எல்லாம் அவனுக்கு என்றைக்குமே நம்பிக்கை இருந்ததில்லை. உயிரோடு இருக்கிற மனிதர்களின் கால்களில் விழுந்து வணங்கி அவர்களின் ஆசிகளை பெற்றுக்கொள்வது கூட அவனுக்கு உடன்பாடானதன்று. அப்படி இருக்கையில் என்றோ காலமாகிவிட்ட தன் தகப்பனார் அந்த புகைப்படத்தின் சட்டத்துக்குள்ளே இருந்தபடி எவ்வாறு தன் மருமகளை ஆசிர்வதிக்க முடியும் என்றெண்ணி அவன் தனக்குள் கேலியாக சிரித்து கொண்டான். ராஜாத்தியை அழைத்து கொண்டு அவன் கிளம்பினான். அவளது பிள்ளை பேற்றில் ஒத்தாசை செய்வதற்காக ஊரிலிருந்து வந்திருந்த அவன் தமக்கை கிருஷ்ணவேணி ஏற்கனவே மருத்துவ விடுதிக்கு அவனுடைய நண்பன் ஒருவனின் துணையுடன் தேவைப்பட்ட சாமான்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டிருந்தாள். சொல்லி அனுப்புடா ரங்கதுரை, நான் கவலையாயிருப்பேன், ராத்திரி பூரா தூங்க மாட்டேன்டா என்ற சீதா லட்சுமியை நோக்கி புன்னகை ஒன்றை உதிர்த்த அவன் மனைவியுடன் நகர்ந்தான். போய் வாரேம்மா என்ற ராஜாத்தியின் கையை அன்போடு வருடிய சீதா லட்சுமி, செக்க சவேல்னு ஆம்பளை குழந்தையா பெத்துக்கிட்டு வந்து சேருமா என்றாள். சுமார் இரண்டு மணி நேரத்துக்கெல்லாம் ரங்கதுரை திரும்பி வந்தான். பக்கத்து வீட்டு தொலைபேசி இலக்கத்தை தமக்கையிடம் கொடுத்துவிட்டு வந்திருப்பதாகவும் செய்தி இருந்தால் சொல்வாள் என்றும் அவன் தாயிடம் தெரிவித்தான். தாய் தகப்பை இல்லாத பொண்ணை கட்டிக்கிட்டா இது ஒரு ரோதனை. முதல் மகப்பேறு முதற்கொண்டு நாமே தான் செய்ய வேண்டி இருக்குது. ஏதோ அம்மா வீட்டுக்கு போச்சாம் பெத்துக்கிட்டு வந்துச்சாம்னு இல்லை என்று பெருமூச்சுடன் தாய் அலுத்து கொண்ட போது அவன் பதில் சொல்லவில்லை. ஒரே பசிமா, இலைய போடுறீங்களா என்று அவன் கேட்டதும், நானே கேட்கணும்னு நினைச்சேன்டா, வந்து உட்காருவா, மத்தியானம் சாப்பிட்ட அரிசி உப்புமா எப்பவோ செரிச்சு போயிருக்குமே என்றவாறு சீதா லட்சுமி அடுக்களைக்குள் நுழைந்தாள்.
ரங்கதுரை சாப்பிட உட்கார்ந்தான். வாழைக்காய் கறியை எடுத்து வாயில் போட்ட வண்ணம் தற்செயலாக தலை நிமிர்ந்த அவன் பார்வையில் அவனுக்கு எதிரில் மாட்டப்பெற்றிருந்த அவன் தகப்பனார் ராமசாமியின் பெரிய மார்பளவு புகைப்படம் விழுந்தது. கூடத்து விளக்கின் வெளிச்சம் அதன் கண்ணாடியின் மீது பட்டு தெரித்து அப்பாவின் முகத்தை பளபளவென்று காட்டிற்று. புகைப்படத்திற்குள்ளிருந்து அவர் தன்னை பார்த்து சிரிப்பதை போன்ற பிரம்மையில் தன்னையும் அறியாமல் அவன் ஒரு கணம் ஆழ்ந்து போனான். இலையில் குழம்பை ஊற்றிய சீதா லட்சுமி, உங்க அப்பாரி இல்லையடா இப்போ, அப்படியே பூரிச்சு போயிருவாரே இருந்தா என்று கூறிவிட்டு கண்களை துடைத்து கொண்டாள். அவள் குழம்பை ஊற்றிவிட்டு அப்பால் நகர்ந்ததன் பின்னரும் கூட அவன் தகப்பனாரின் புகைப்படத்தின் மீது பதிந்திருந்த தன் பார்வையை நீக்கிக் கொள்ளாமல் அல்லது நீக்கிக் கொள்ள முடியாமல் போய் கட்டுண்டு கிடந்தவன் மாதிரி அப்படியே சில கணங்களுக்கு உட்கார்ந்திருந்தான். ராமசாமி இறந்து சுமார் ஒரு வாரத்துக்கெல்லாம் அந்த புகைப்படம் அப்பெரிய கூடத்தில் நடுநாயகமாக சுவரில் தொங்கவிடப்பட்டது. தாயின் வேண்டுகோளின்படி சிறிதாக இருந்த ஒரு படத்தை ஸ்டுடியோ ஒன்றில் கொடுத்து பெரிதுபடுத்தி சட்டம் போட்டு அவன்தான் அதை மாட்டினான். அன்றில் இருந்து இன்று வரையில் அவன் தற்செயலாக தலை நிமிர நேர்ந்த நேரங்களில் அல்லாது அவன் பார்வை அதன் மீது அவன் விரும்பி பதித்தது கிடையாது. அப்பாவின் புகைப்படத்தை பார்த்து அவரையே பார்த்து நிறைவை அனுபவிக்கும் எண்ணம் இன்று வரையிலும் அவன் மனதில் எழுந்ததில்லை. அம்மாதிரியான எண்ண போக்குகளில் அவனுக்கு நம்பிக்கையும் இருந்ததில்லை. தன் தகப்பனாரின் மீது அவனுக்கு ஒரு பிடிப்பு இல்லாமல் போனது அதற்கு காரணமாக இருக்கலாம். ரங்கதுரை தன் பார்வையை புகைப்படத்தில் இருந்து அகற்றிக் கொண்டு சாப்பாட்டில் கவனத்தை செலுத்தலானான். வாயும் கையும் தன் வழக்கமான போக்கில் ஈடுபட்டிருக்க அவன் மனம் சற்று முன்னர் தன் வழக்கத்தை மீறிய முறையில் தகப்பனாரின் புகைப்படத்தில் லயித்து போனது பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்திருந்தது. அவனை பொறுத்தவரையில் அது ஒரு புதிய போக்கு என்பதால் அது அவனை வியப்பில் மூழ்க செய்தது. மோரை வார்த்துவிட்டு சீதா லட்சுமி மறுபடியும் பெரியவர் பற்றிய பேச்சை தொடங்கினாள். குழந்தைங்கன்னா உங்க அப்பாவுக்கு தான் எம்புட்டு ஆசை. எங்களுக்கு கண்ணாலங்கழிச்சு எட்டு வருஷம் வரையிலும் குழந்தை இல்லைங்கிறதுக்காக அவர் செய்யாத தவம் உண்டா? கடைசி கவளத்தை வாயில் வீசி போட்டு கொண்ட ரங்கதுரை, தவம் பண்ணினாரா? காட்டுக்கு போயா? மரவுரி உடுத்திக்கிட்டாமா என்று கேட்டுவிட்டு கிண்டலாக சிரித்தான். சீதா லட்சுமியின் முகம் அவனது சிரிப்பால் சுண்டி போயிற்று. ஆமாண்டா, சிரிக்க மாட்டியா பின்ன? இந்த காலத்துல குழந்தைங்க வேணாம்னு தான் நினைக்கிறாங்க. கண்ணாலங்கட்டி ஒரு வருஷத்துக்குள்ள வயித்துல வந்துருச்சுன்னா பொம்பளை அழகு கெட்டு போயிரும்னு அதை அழிக்கிறதுலயே குறியா இருக்கிறானுங்க இந்த காலத்து ஆம்பளைங்க. உங்க அப்பா அப்படிப்பட்டவர் இல்லடா, தெரிஞ்சுக்க முதல்ல.
ரங்கதுரைக்கு சுருக்கென்றது. மருந்து சாப்பிட சொல்லி ராஜாத்தியை தான் வற்புறுத்திய செய்தி தாயாருக்கு தெரியுமா என்ன என்கிற குழப்பத்தில் அவன் சில வினாடிகளுக்கு ஆழ்ந்தான். ஆயினும் ராஜாத்தி அதற்கு இணங்கவில்லை. ஆயினும் அதை பற்றி தாயிடம் சொல்லி தனது கௌரவத்தை குலைக்க அவள் முற்பட்டிருக்க மாட்டாள் என்று அவன் எண்ணினான். தாயார் பேசியது பொதுவான ஒரு பேச்சுதான் என்று தன்னைத்தானே தேற்றிக் கொண்ட அவன் பருக்கைகளை திரட்டலானான். சீதாலட்சுமி பேசிக்கொண்டே போனாள். கண்ணாலங்கட்டி ரெண்டு வருஷம் ஆறதுக்குள்ளாரவே அவரு குழந்தைக்கு ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாருடா. ஆனா அது நடக்கல. ஆனா டாக்டர்கிட்ட என்னையும் காட்டல, தானும் போக மாட்டேன்னுட்டாரு. எப்படியும் உனக்கு நான் எனக்கு நீன்னு விதிச்சிருக்கு. குழந்தை பிறக்கும்னு விதிச்சிருந்தா தன்னால பிறக்கும். டாக்டர் என்னத்த பண்ணுவான்? அவன் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு சொல்லி காசை புடுங்குவான். இல்லன்னா நம்ம கதிய கலக்குவான். வேணவே வேணாம்ட்டாருடா. ஆனா பூஜையெல்லாம் நிறைய செய்தாரு, நிறைய விரதம் இருந்தாரு, கோயில் கோயிலா போய் முறையிட ஆரம்பிச்சாரு. நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் கூட சிரிச்சாங்க. முப்பது வயசுக்குள்ளாரவே அவரு குழந்தைக்கு ஆளா பறக்கிறத பார்த்து கடைசியில எட்டு வருஷம் கழிச்சு நீ பிறந்த. நீ பிறந்தது என்னமா கொண்டாடினாரு தெரியுமாடா? உங்க அப்பாரு அப்படி ஒண்ணும் வசதி உள்ளவர் இல்ல, உனக்கே தெரியும். இருந்தாலும் கடன் வாங்கி ஊரு முழுக்க சாப்பாடு போட்டாரு. பெசல் காரு வச்சு உன்னை உன் ஆண்டு நிறவன்னைக்கு ஊர்கோலம் விட்டாரு. கண்ணால ஊர்கோலம் மாதிரி அமர்க்களமா செஞ்சாரு. மனுஷன் வெளிக்கு முரடா தெரிஞ்சாரே ஒழிய உங்க அப்பா பலாப்பழம் மாதிரிடா, நல்ல மனசு. சீதாலட்சுமி மூச்சு விடாமல் பேசிக்கொண்டு போனதை கேட்டு அவனுக்கு சிரிப்பு வந்தது. இருந்தாலும் அதை அடக்கி கொண்டான். அவனுடைய அப்பாவை பற்றி அவனுக்கு தெரியாதா? என்னமோ புதிதாய் சொல்கிறார்களே இந்த அம்மா என்று மனசுக்குள் எண்ணிக்கொண்டான். பலாப்பழமாமே பலாப்பழம், கொஞ்ச கூத்தா அடிச்சிருக்காரு மனுஷன். எப்ப பாரு சள்ளு புள்ளுன்னு தான் விழுவாரு. வேண்டாததுக்கெல்லாம் தாம் தூம்னு குதிப்பாரு, கோவிப்பாரு, காட்டு கத்தல் கத்துவாரு. சின்ன பயல்ல என்ன கொஞ்ச நஞ்சமா அடிச்சிருக்காரு. என்ன கெடுபிடி, என்ன கண்டிப்பு, ஒரு அற்ப சுதந்திரம் கொடுத்திருக்காரா? படி இறங்கி தெருவுக்கு போய் மத்த பசங்களோட விளையாட விட்டிருக்காரா? தெரு பசங்களோட சேர்ந்தா கெட்டு போயிருவனாம், கெட்டு. அதுக்காக வீட்டுக்குள்ளாரவே வச்சு என்ன வளர்த்தாரு. எப்பவாச்சும் தான் வெளியே விடுவாரு. அது கூட டான்னு மணி ஏழு அடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்கு திரும்பிடணும். அந்த கண்டிஷன்ல தான் வெளியே விடுவாரு. நேரம் கழிச்சு வந்தா பிரம்பால அடிப்பாரு. முட்டியில ஒரு அடி அடிச்சாருன்னா ரெண்டு நாளுக்கு சுருக்கு சுருக்குன்னு வலிச்சுக்கிட்டே இருக்கும். ரங்கதுரை இலையை எடுத்துக்கொண்டு வாசற்பக்கம் போனான்.
அவன் திரும்பி வந்து உட்கார்ந்த பிறகு சீதாலட்சுமி இலை முன் அமர்ந்தாள். விட்டு போன பேச்சை அவள் மறுபடியும் தொடர்ந்தது அவனுள் எரிச்சலை கிளர்த்தியது. ஒரு பொண்ணு வேணும்னு ஆசைப்பட்டாரு உங்க அப்பா. அது என்னடான்னா உன்னோட நின்னுருச்சு. நீ ஆயுசோட இருக்கணுமேன்னு அவர் வேண்டிக்காத நாள் இல்ல. அதனாலேயே உன்னை வீட்டுக்குள்ளாரவே வச்சு பொத்தி பொத்தி வளர்த்தாரு. வெளியே எங்கனாச்சும் காருக்கடியில மாட்டிக்கிட்டா என்ன செய்யறது? அதாண்டி அவனை வெளியே அனுப்ப எனக்கு மனசு இல்லைன்னு என்கிட்ட புலம்புவாரு. ரெண்டு மூணு பிள்ளைங்க இருந்திருந்தா ஒருக்கா அம்புட்டு கெடுப்படி பண்ணியிருக்க மாட்டாரோ என்னமோ. ஆமாமா, ஏன்னா ஒண்ணு காருக்கடியில மாட்டிக்கிட்டாலும் இன்னொன்னு இருக்கும்ல. ரங்கதுரை இப்படி சொல்லிவிட்டு இடி இடி என்று சிரிக்கவும் சீதாலட்சுமி அவனை முறைத்து பார்த்தாள். உனக்கு சிரிப்பா இருக்குதில்ல? நீயும் தோ இன்னைக்கோ நாளைக்கோ ஒரு குழந்தைக்கு அப்பனாயிடுவ. அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் பேச மாட்டடா. தான் பேசியதை அம்மா தப்பாக எடுத்துக்கொண்டு விட்டாள் என்று அவனுக்கு புரிந்தது. தான் எடுத்தெறிந்தாற் போல அப்படி பேசியிருக்க வேண்டாம் என்று அவன் கொஞ்சம் வருத்தப்பட்டு கொண்டான். சற்று நேரத்துக்கு அவர்களிடையே அமைதி நிலவிற்று. அந்த அமைதியின் இறுக்கத்தை தளர்த்த முகமாக சீதா லட்சுமிதான் பேசினாள். உங்க அப்பாருதான் உன் குழந்தையா இந்த குடும்பத்துல வந்து பிறக்க போறாரு. நம்ம விட்டுட்டு போறதுக்கு அவருக்கு இஷ்டமே இல்லை. ஆனா நீ எங்கிட்ட இதையெல்லாம் நம்ப போற? நீதான் கடவுள் நம்பிக்கை கூட இல்லாதவனாச்சே. ரங்கதுரை ஒன்றும் சொல்லாமல் உட்கார்ந்திருந்தான். பக்கத்து வீட்டு பையன் வந்து ரங்கதுரைக்கு போன் வந்திருப்பதாக சொல்லி அழைத்து சென்றான். சீதா லட்சுமி அள்ளி போட்டுக்கொண்டு கை கழுவினாள். வாசலில் நின்று கொண்டிருந்த தாயிடம், குழந்தை பிறந்துடுச்சு, சும்மா ஆம்பளை குழந்தையாம், ஏழு பவுண்ட் இருக்குதாம் என்று ரங்கதுரை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தான். சுகப்பிரசவம் தானேடா? தெரியலமா, தோ போக போறோமே, அப்ப கேட்டுக்கிட்டா போகுது. என்ன பிள்ளடா நீ, வாய் தான் கிழியுது என்றவாறு சீதா லட்சுமி உள்ளே போனாள். மனைவியின் அருகில் கிடத்தியிருந்த சின்னஞ்சிறு உயிரை பார்த்து ரங்கதுரை சொல்லி மாளாத வியப்பிலும் மகிழ்ச்சியிலும் மூழ்கினான். அவனிலிருந்து பிரிந்து அவளுள் வளர்ந்து வெளிவந்துள்ள உயிர் அது என்கிற நினைப்பில் அவன் சிலிர்த்து போனான். அதன் பிஞ்சு விரல்களை ஒரு பூவை தொடுவது போல் அவன் தொட்டான். அது தன் விழிகளை சற்றே மலர்த்தி அவனை நோக்கிய போது அவன் எந்த அடிப்படையும் இன்றி தன் தகப்பனாரின் விழிகளை நினைவு கூர்ந்தான். அந்த சின்னஞ்சிறிய கண்கள் வழியே தன்னை பார்த்தது தன் தகப்பனாரின் கண்கள்தான் என்று அவனுக்கு பிரம்மை தட்டியது. அவனது படிப்பு, அதனால் தான் கொண்டிருப்பதாக அவன் நினைத்து கொண்டிருக்கும் அறிவு ஆகியவற்றை வெற்றி கொண்டு அவன் உள்ளம் கணம் போல் அதிர்வு கண்டது.
அம்மா அம்மா, அப்பா பாக்குற மாதிரியே பாக்குது என்று ஆர்ப்பரித்த மகனை அவள் வியந்து நோக்கினாள். பின்ன வேற ஆறு மாதிரி பார்க்கணும்னு நினைச்ச என்று சீதாலட்சுமி நிறைவுடன் குழந்தையை தூக்கி தன் மடியில் கிடத்தி கொண்டாள். வீட்டுக்கு திரும்பி வந்த ரங்கதுரை தன்னையும் அறியாமல் நீரில் மிதந்த விழிகளால் தகப்பனாரின் புகைப்படத்தை பார்த்தபோது அந்த படத்தின் கண்கள் சட்டென்று சிறியவையாகி அன்று பிறந்த குழந்தையின் கண்களைப் போல தெரிந்தது. தன் பிரம்மையாலா அல்லது கண்களை கண்ணீர் மறைத்ததாலா என்று அவனுக்கு புரியவில்லை. அப்பா, என்னை மன்னிச்சிருங்க என்று அவன் மனதுக்குள் முனகிக் கொண்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.